அமைச்சராக இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் தேர்தலுக்கு பிறகு துணை முதல்வராக ஆவார். துணை முதல்வர் ஆக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறார் அவர் பார்க்க போனீங்கன்னா. ஏனென்றால் நம்முடைய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இந்திய அரசியலுக்குள் காலடி எடுத்து வைத்து விட்டார். அதே போல தேர்தலுக்கு பிறகு, தேர்தல் முடிவுக்கு பிறகு அவருடைய அரசியல் களம் என்பது பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் மட்டும் இல்லாமல் இந்திய அளவில் அவருடைய அரசியல் களம் நிச்சயமாக இருக்கும். நான் சொல்வதை நீங்க பாருங்கள், பொறுத்திருந்து பாருங்கள் என்ன நடக்கப் போகிறது. அது பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெற்றாலும் சரி, இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றாலும் சரி, ஸ்டாலின் அவருடைய அரசியல் களம், இந்தியாவில் அரசியல் களம் அவர் ஏற்கனவே கால் பதித்து விட்டார். அவருடைய அரசியல் களம் என்பது வேறு மாதிரி இருக்கும். இந்த நேரத்தில் அரசியல் கட்டாயமாகவும் இருக்கிறது. நான் ஏன்னா இவர் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து இந்திய அரசியல் கவனம் செலுத்தும் பொழுது தமிழகத்தை பொறுத்தவரை ஒரு முக்கிய நபர் இருக்க வேண்டும். அது உதயநிதி ஸ்டாலின் தான். அவர் இந்த, அதாவது நம்ம துணை முதல்வர் சொல்வது ஒரு முதலமைச்சராக தமிழக மக்களை வழிநடத்துவார், தமிழக அமைச்சர்களை வழிநடத்துவார், தமிழக மக்களுக்கு வேண்டிய அவர் நிச்சயமாக நிறைய விஷயம் செய்வார். அவர் ஆக்சுவலா அதாவது எப்படி கலைஞர் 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 பிறகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார். ஸ்டாலினுக்கு ஒரு படி மேல அதிகமாக போய் அவருடைய மக்கள் களம், மக்கள் பணி, சேவைகள் வந்து நிச்சயமாக ஒரு படி மேலாகவே இருக்கும். ஆனால் தமிழக மக்கள் அவர் வரவேற்பதற்கு காத்து கொண்டிருக்கிறார்கள். இளைஞர் பட்டாளங்களும் சரி, தமிழக மக்களும் சரி. ஏனென்றால் இது போன்ற ஒரு இளைஞர் ஒரு துணை முதல்வராக வந்து தமிழக மக்களுக்கு சேவை செய்வது என்பது ஒரு நல்ல விஷயம், வரவேற்கத்தக்கது. எங்களை போன்ற பத்திரிகையாளர்கள்லாம் வந்து நிச்சயமாக இவர்கள் வரவேற்கிறோம். ஏனால் அவரை போன்ற ஒரு இளைஞர்கள், அதாவது ஆக்டிவா எந்த டைம்ல எப்ப கூப்பிட்டாலும் எந்த இடத்துக்கு போனாலும் உடனே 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 போகக்கூடிய ஒரு இளைஞர் துணை முதல்வராக இருக்க வேண்டும். அவர் துணை முதல்வராக மட்டுமல்லாமல் முதலமைச்சராகவும் இருந்து மக்கள் நலனில் கவனம் செலுத்தி 2026 தேர்தலை முன்னோக்கி அவருடைய பணி இருக்க வேண்டும்.